Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நவராத்திரியோட இரண்டாம் நாள், அதாவது நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து நவராத்திரியோட இரண்டாம் நாள் பூஜை ஆரம்பமாகுது. நேற்று வந்து முதல் நாள் பூஜையை வந்து நல்லபடியாக முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் பூஜையை வந்து சிறப்பாக முடிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நவராத்திரினாலே ஸ்பெஷல் தாங்க. இன்னொரு ஸ்பெஷல் அப்படி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை வரக்கூடிய இரண்டாம் நாள் navarathiri poojai அப்படிங்கிறதுனால அம்மன் வந்து நம்ம கேட்குற வரத்தை வந்து அள்ளி கொடுப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அம்மனுக்கு வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால ரொம்பவே ஸ்பெஷல் டே தான். ஆனால் வந்து இன்னைக்கு நவராத்திரி வர்றதுனால நம்ம எளிய முறையில் நம்மளால் முடிஞ்சதை சாமிக்கு படைச்சு கும்பிட்டாலுமே அம்மன் வந்து ரொம்ப மன திருப்தியாகி நம்ம வேண்டுற வரத்தை அள்ளி கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எளிய முறையில் எப்படி நம்ம navarathiri poojai இரண்டாம் நாளை கடைப்பிடிக்கலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போட போகிற மோர் வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டுடே வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நவராத்திரி பூஜையை வந்து நம்ம வீட்டில் வழிபடுறதுனால என்ன நன்மை வருது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். எப்படி நம்ம மன கஷ்டத்தோட கோவிலுக்கு போயிட்டு வந்தால் நிம்மதியாக இருக்கும், எப்படி குட் வைப்ஸால் நம்ம நிம்மதியாக இருப்போம், பாசிட்டிவிட்டி எல்லா நெகட்டிவிட்டி இல்லாமல் பாசிட்டிவாக எப்படி நம்ம திங்க் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து கோவிலுக்கு போனால் நம்ம உணர முடியலாம். அதே மாதிரி கோவில் இல்லாமல் வீட்டில் இந்த நவராத்திரி பூஜை கொண்டாடுறதுனால மன நிம்மதி அப்படிங்கிறது வந்து நம்ம நல்லாவே உணரலாம். அது வந்து வீட்டில் சாமி கும்பிட்டு இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச பிரசாதத்தை வந்து சாமிக்கு படைச்சு நம்ம வேண்டுதல் வச்சு கும்பிடுறது, அதுக்கப்புறம் நம்மளால் முடிஞ்ச தாம்பூலம் இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கவங்களுக்கு பிரசாதம் கொடுத்து வழிபடுறதுனால நம்மளுக்கு வந்து ஒரு மன நிம்மதி இயற்கையாகவே கிடைக்கும். அது கூட வந்து இந்த நவராத்திரியில் நம்ம பண்ணுறதுனால இன்னுமே நம்மளுக்கு வந்து நிறைய பலன்களை அள்ளி கொடுப்பா அம்மன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இன்னைக்கு நவராத்திரி பூஜையில் அம்மனுக்கு வந்து என்ன நெய்வேத்தியம் படைக்கலாம், என்ன ஆடை உடுத்தி எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். இன்னைக்கு பூஜையில் வந்து அம்மனை வந்து இரு மூன்று வயது சிறுமியாக, அதாவது கௌமாரி அம்மன் வடிவில் வந்து வழங்கணும். இன்னைக்கு அம்மனை வந்து என்ன நாமம் கொண்டு வழங்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் அப்படிங்கிற நாமத்தை கொண்டு நம்ம வழிபாடு செய்யணும். பூக்கள் வந்து என்ன பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முல்லை, துளசி, மஞ்சள் நிறமான என்ன பூ வேணாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சாமந்தி பூ வச்சு அம்மனை வந்து வழிபாடு செய்யலாம். நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா புளியோதரை, எள் பாயாசம், தயிர் வடை இந்த மாதிரி வச்சு பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா சுண்டல், வேர்க்கடலை, எள் சாதம் இந்த மாதிரி படைக்கலாம். அப்படி இது எதுவுமே முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூழும் கூட வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாம். பழம் என்ன பழம் வச்சு சாமி கும்பிட்டா ரொம்ப விசேஷம்னு நினச்சிங்கன்னா மாம்பழம். மாம்பழம் முடிஞ்சவங்க வாங்கி வைங்க, இல்லைன்னா எலுமிச்சம்பழம் வச்சும் கூட நீங்கள் சாமி கும்பிடலாம். நிறம் வந்து மஞ்சள் நிறம். சாமி முன்னாடி இன்னைக்கு போட வேண்டிய கோலம் வந்து கட்டத்தினால் ஆன கோலம் வந்து போட்டு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். வீட்டுக்கு வந்து கொலுவில் கலந்துக்கிறவங்க இல்லை நம்ம வீட்டுக்கு வந்து சாமி கும்பிட்றவங்களுக்கு மஞ்சள் நிறமான பொருட்களை வந்து நீங்கள் ரிட்டன் கிஃப்ட், அதாவது தாம்பூலம் மாட்டம் ஏதாவது கொடுக்க முடிஞ்சால் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து அம்மனுக்கு வந்து மஞ்சள் நிற ஆடை போட்டு வழிபாடு பண்ணி நீங்கள் சா சாமி கும்பிட்டுக்கலாம். இன்றைக்கி எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று முதல் நாள் பூஜையை வந்து அலங்காரத்தை எல்லாம் கலைத்து புதுசாக அலங்காரம் பண்ணுற மாதிரி சந்தனம் குங்குமம் இட்டு புது கோலம் போட்டு புஷ்பங்களால் அலங்காரம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பழங்களை எல்லாம் படைத்து நெய்வேத்தியம் படைத்து விட்டு அதுக்கப்புறம் வந்து அம்மனுக்கு வந்து பாடல்கள், அதாவது அபிராமி அந்தாதியாக இருக்கலாம், அம்மன் பாட்டாக இருக்கலாம், இல்லை எனக்கு பாடல்லாம் தெரியாது அப்படின்னா நான் சொல்ல போகிற இந்த நான்கு வரிகளை மட்டும் நீங்கள் இன்றைக்கி நீங்கள் பாடி வழிபட்டாலே உங்களுக்கு வந்து நிறைய அருளை வந்து அம்மன் அள்ளி தருவா ஆனந்தத்தில். இப்படி என்ன வரி அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். ஓம் ராஜேஸ்வரியே நமோ நம, ஓம் கௌமாரி தேவியே நமோ நம, ஓம் மங்கள ரூபிணியே நமோ நம, ஓம் தைரியம் தருபவளே நமோ நம. இந்த மந்திரத்தை வந்து ஒரு பதினோரு முறை இல்லை இருபத்தி ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் ஜபிச்சு அம்மனை வழிபாடு செஞ்சீங்க, மலர்களால் புஷ்பங்களால் நீங்கள் மல வழிபாடு பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அம்மன் வந்து அருள் அள்ளி தருவா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச உதவியை இன்றைக்கி வந்து காலையிலேருந்து இரவுக்குள்ளே வந்து உங்களால் முடிஞ்ச உதவி, உணவுக்கு இல்லாதவங்களுக்கு ஏதோ உணவு வாங்கி கொடுக்கறது, ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு அந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுத்தாலே அந்த பலனுமே உங்களுக்கு தான் வந்து சேரும். அதுக்கப்புறம் இந்த அனாதை ஆசிரமத்தில் ஏதோ ஒரு நேரம் சாப்பாடு, இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் இந்த மாதிரி நீங்கள் பண்ணாலுமே அந்த பலனுமே உங்களுக்கு தான் வந்து சேரும். இன்றைக்கி வந்து வழிபாடு பண்ணுறதுனால என்ன பலன் நம்மளுக்கு மெயினாக கிடைக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, வீரத்துக்கு அதிபதியான துர்க்கை அம்மன் வந்து முதல் மூன்று நாட்கள் நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா, அதில் வந்து இன்றைக்கி ராஜேஸ்வரி அலங்காரத்தில் அம்மனை வந்து வழிபாடு பண்ண போகிறோம். நம்ம அப்படி வழிபாடு பண்ணுறதுனால வந்து நம்மளுக்கு வந்து என்ன தடைகள், அதாவது நம்ம ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஒரு செயலை செயல் தொடங்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் தடையாக இருந்துட்டு இருக்கிறது வந்து அந்த தடைகளை உடைத்து நம்மளுக்கு வெற்றி பாதையை கொண்டு வந்து தைரியத்தை கொடுக்குற மனப்பக்குவத்தை வந்து அம்மன் நம்மளுக்கு தருவாங்க. இதை வந்து இந்த வேண்டுதல் வந்து நீங்கள் மறக்காமல் செய்யுங்க. உங்களுக்கு பாட்டு பாட தெரியல, இந்த மந்திரம் நான் சொன்னதை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அம்மா தாயே அப்படின்னு சொல்லி வேண்டினாலுமே உங்களுக்கு வந்து பலன்கள் வந்து நல்லபடியாக கொடுப்பாங்க. உங்களால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செய்ய பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண நெய்வேத்தியத்தை வந்து படைச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு பிரசாதம், அவங்க வீட்டுக்கு வரலைனாலும் நீங்களே கூட வீட்டுக்கு போய் பிரசாதம் கொடுத்து அவங்களுக்கு வந்து இந்த மஞ்சள் நிறமான பொருட்கள் ஏதாவது நீங்கள் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து பெரியவங்க கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கினீங்கனாலே அம்மனோட அருள் வந்து உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து நவராத்திரி தொடர்பாக நான் போட போகிற வீடியோ அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you.